நீலகண்டன் உலகை காத்த சிவன். முன்னோர் காலத்தில் தேவர்கள் மற்றும் அசுரர்கள் அமிர்தத்தைப் பெற கடல் மந்தனத்தை பாற்கடலைக் கடைய செய்தனர். அந்த கடல் மந்தனத்தில் முதலில் எழுந்தது ஒரு பயங்கரமான விஷம், ஹாலாஹல விஷம். அது நாறும் போதே மூவுலகமும் அழிவின் அச்சத்தில் ஆழ்ந்தது. அந்த நேரத்தில் தேவர்கள், அசுரர்கள் அனைவரும் பரமசிவனை அடைந்து ஓம் நமசிவாய் என வேண்டினர். சாமி, இந்த விஷம் உலகை அழிக்கப் போகிறது, அதை நீங்கள் தடுக்க வேண்டும். கருணையின் வடிவான சிவபெருமான் ஒரு க்ஷணம் கூட யோசிக்காமல் அந்த ஹாலாஹல விஷத்தை தனது கரங்களில் எடுத்து அதை பருகினார். ஆனால் அதை விழுங்கவில்லை. தனது கழுத்தில் அதை தடுத்து வைத்தார். ஏனெனில் விழுங்கினால் அவரால் கூட உலகம் பாதுகாப்பாக இருக்க முடியாது. அந்த விஷம் அவரது கழுத்தில் நீல நிறமாக நிலைத்தது. இதனால் அவர் நீலகண்டன் என்ற பெயராலும் அழைக்கப்படுகிறார். இந்த செயலால் அவர் மூவுலகையும் காத்தார். அவரது அருள், தியாகம் மற்றும் கருணையின் அடையாளம்தான் அவரின் நீல நிறக் கழுத்து.